சென்னை சைதாப்பேட்டையில் தீப ஒளி திருநாளை முன்னிட்டு பாஜக நிர்வாகிகளுக்கு இனிப்புகள் வழங்கி தீபாவளி வாழ்த்துக்களை தெரிவித்த மார்க்கெட் தேவராஜ். தென் சென்னை பாஜக மாநில பொதுக்குழு உறுப்பினர் மற்றும் அகில இந்திய தெலுங்கு சம்மேளனத்தின் மாநில இணைச் செயலாளர் மார்க்கெட் தேவராஜ் அவர்கள் தீப ஒளி திருநாளை முன்னிட்டு சைதை மத்திய தொகுதி 142வது வட்டம் சுப்பிரமணிய முதலி தெரு 101வது கிளையில் மார்க்கெட் பாஜக நிர்வாகிகளுக்கும் உறுப்பினர்களுக்கும் 100, 101, 102 ஆகிய பாரதிய ஜனதா கட்சி உறுப்பினர்களுக்கு தீபாவளி திருநாளில் இனிப்புகள் வழங்கினார். இதில் சைதை மத்திய தொகுதி தலைவர் சுரேஷ் முத்துவேல் மற்றும் பொதுச் செயலாளர்கள் மதியழகன், சசிகுமார், பொருளாளர் சடகோபன், மண்டல செயலாளர் கலைச்செல்வன், மஞ்சுநாதன், கோபால், வாட்ச் மோகன், திருமலை, செந்தில், 101வது கிளை தலைவர் திருமதி ஹெலன் தேவராஜ் ஆகியோர்களுக்கு இனிப்புகள் வழங்கி தீபாவளி வாழ்த்துக்களை கூறினார். அதன் பின்னர் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய மார்க்கெட் தேவராஜ், பாரதிய ஜனதா கட்சி மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்கள் தமிழகத்தில் ஆட்சி மாற்றம் ஏற்படுத்தக்கூடிய விதத்தில் அவரது சுற்றுப்பயணம் வெற்றியடைய அவர்களுக்கு வாழ்த்துக்களையும் நன்றியையும் தெரிவித்துக் கொண்டார். பாரதிய ஜனதா கட்சியின் மாநில அமைப்பு செயலாளர் கேசவ விநாயகன் அவர்களுக்கும் தென் சென்னை மாவட்ட தலைவர் சஞ்சீவி அவர்களுக்கும் மற்றும் மாநில மாவட்ட பகுதி கட்சி நிர்வாகிகளுக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டார். மேலும் அகில இந்திய தெலுங்கு சம்மேளனத்தின் நிறுவன தலைவர் பேராசிரியர் டாக்டர் CMK Reddy அவர்களின் சார்பாகவும் அகில இந்திய பொதுச் செயலாளர் அண்ணன் நந்தகோபால் அவர்களுக்கும் மாநில துணைத் தலைவரும் எண்ணற்ற ஏழை எளிய மக்களின் வாழ்க்கையில் ஒளியேற்றிக் கொண்டிருக்கின்ற நமோ சேரிட்டபிள் ட்ரஸ்ட் நிர்வாக இயக்குநர் டாக்டர் கிஷோர் ரெட்டி அவர்களின் சார்பில் தீபாவளி நல்வாழ்த்துக்களை அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்கிறேன் என்று கூறினார். இந்த செய்தியாளர் சந்திப்பின் போது பாஜக நிர்வாகிகள் பலரும் உடனிருந்தனர்.